வணக்கம். குறள் நெறி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். மகாபாரதத்தில் ஜராசந்தன் வதம் ஒரு முக்கிய நிகழ்வாகும். அது பற்றிய சுவாரஸ்யமான நிகழ்ச்சி பற்றி இன்று நாம் பார்ப்போம். நீண்ட காலங்களுக்கு முன்பு வளமான மகத தேசத்தை புருஹத்ரதன் என்ற மன்னன் ஞானத்தாலும் வீரத்தாலும் ஆட்சி செய்தான். ஆனால் அவனுக்கு வாரிசு இல்லை. அதனால் அவன் மிகவும் கவலையடைந்தான். ஒரு நாள் சந்தகௌஷீகர் என்ற முனிவர் அரசவைக்கு வந்தார். மன்னன் அவரிடம் தனக்கு வாரிசு இல்லாமல் போனதை கூறி வருந்தினான். முனிவரிடம் தனக்கு ஒரு பிள்ளை பாக்கியம் அருளுமாறு வேண்டினான். முனிவர் மகிழ்ந்து ஒரு தெய்வீக பழத்தை மன்னனிடம் கொடுத்து அதை அவனது மகாராணியிடம் உண்ணக் கொடுக்குமாறு சொன்னார். ஆனால் புருஹத்ரதனுக்கு இரண்டு மகாராணிகள் இருந்தனர். அவன் அந்த பழத்தை இரண்டாக பிளந்து இருவருக்கும் அளித்தான். சில மாதங்கள் கழித்து இருவரும் கர்ப்பமடைந்தனர். ஆனால் ஒரு குழந்தைக்கு பதிலாக ஒரு பாதி உடலை ஒரு மகாராணியும் மற்றொரு பாதி உடலை இரண்டாவது மகாராணியும் பெற்றனர். இதை பார்த்த அரசன் அதிர்ச்சியடைந்து குழந்தையின் இரண்டு பகுதிகளையும் காட்டில் வீசச் செய்தான். ஆனால் விதி வேறு திட்டம் வைத்திருந்தது. காட்டில் ஜரா என்ற ஒரு ராட்சசி குழந்தையின் இரு பகுதிகளையும் கண்டாள். அவள் அவற்றை ஒன்றாக இணைக்க குழந்தை உயிருடன் முழுமையான உற்சாகமான ஆண் குழந்தையாக மாறியது. இதை பார்த்த ஜரா இது ஒரு தெய்வீக குழந்தை என்பதை உணர்ந்து குழந்தையை மறுபடியும் அரசரிடம் ஒப்படைத்தாள். அந்த குழந்தைக்கு ஜராசந்தன், ஜராவால் இணைக்கப்பட்டது என்று பெயரிட்டனர். அவன் மகாவீரனாக வளர்ந்து உலகின் அதிக சக்தி வாய்ந்த அரசனாக மாறினான். ஆனால் அதிக பலம் மற்றும் அதிகாரம் தற்பெருமையையும் கொடூரத்தையும் உருவாக்கும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்தான். ஜராசந்தனுக்கு கிருஷ்ணனை வெறுப்பதற்கான தனிப்பட்ட காரணம் இருந்தது. அவனின் இரு மகள்கள் கம்சனுக்கு திருமணமாகியிருந்தனர். ஆனால் கிருஷ்ணன் மதுராவை கம்சனின் கொடுமையிலிருந்து விடுவிக்க அவனை கொன்றான். இதனால் ஜராசந்தன் கோபமாக கிருஷ்ணனை அழிக்க வேண்டும் என்று நினைத்தான். அவன் பதினேழு முறை மதுராவை தாக்க கிருஷ்ணன் பலராமனுடன் சேர்ந்து எதிர்கொண்டு ஒவ்வொரு முறையும் வீழ்த்தினான். போர் மிகவும் உக்கிரமாக நடந்தது. கிருஷ்ணனும் பலராமனும் ஜராசந்தனை போரில் வென்று போர்க்களத்தில் இருந்து விரட்டி அடித்தார்கள். ஜராசந்தன் தன் பலத்தை பெருக்கிக் கொண்டு மீண்டும் மீண்டும் மதுராவை தாக்கிக் கொண்டே இருந்தான். ஆனாலும் அவன் தொடர்ந்து வருவதை உணர்ந்த கிருஷ்ணன் நேரடியாக போராடுவதை தவிர்த்து மக்களுடன் மதுராவை விட்டு வெளியேறி சென்றான். மேற்கு கடற்கரையில் கடலின் நடுவே கோட்டையாக கட்டப்பட்ட துவாரகையை உருவாக்கினான். இதனால் கிருஷ்ணன் ரன்சோட், அதாவது போர்க்களத்தை விட்டு ஓடியவன் என்று அழைக்கப்பட்டான்.
ஆனால் ஜராசந்தன் இதனால் திருப்தி அடையவில்லை. அவன் மகாயாகம் நடத்தி தன்னை அமரனாக மாற்றிக்கொள்ள எண்பத்து ஆறு அரசர்களை கைது செய்து நரபலி யாகத்திற்காக சிறை வைத்திருந்தான். ஜராசந்தன் தர்ம விரோத காரியங்கள் செய்வதால் அவனை வீழ்த்த கிருஷ்ணன் ஒரு யுக்தியை மேற்கொண்டான். கிருஷ்ணன் பீமன் மற்றும் அர்ஜுனனுடன் இணைந்து ஒரு திட்டம் தீட்டினான். அந்த திட்டத்தின்படி கிருஷ்ணன், பீமன், அர்ஜுனன் மூவரும் பிராமணர் வேடத்தில் மகத நாட்டின் அரண்மனைக்கு சென்றனர். அரசனின் அரசவையில் நுழைந்து அவன் முன்னால் நின்றனர். ஜராசந்தன் இவர்களை பார்த்ததும் அவர்கள் சாதாரண முனிவர்கள் அல்ல என்று உணர்ந்தான். மன்னா, நாங்கள் உன்னிடம் பொருள் யாசிக்க வரவில்லை, உன்னிடம் மல்யுத்தம் செய்யவே வந்துள்ளோம் என்று கிருஷ்ணன் அறிவித்தான். எங்கள் மூவரில் தகுதியானவன் என்று நீ யாரை கருதுகிறாயோ அவனிடம் மல்யுத்தம் செய் என்று கேட்டுக்கொண்டான். ஜராசந்தன் கிருஷ்ணன் மீது வெறுப்பு கொண்டிருந்தாலும் பீமனையே மல்யுத்தத்திற்கு அழைத்தான். இருவருக்கும் இடையில் மல்யுத்தம் தொடங்கியது. இருபத்தி ஏழு நாட்கள் அவர்கள் தொடர்ந்து மல்யுத்தத்தில் ஈடுபட்டனர். வெற்றி தோல்வியின்றி யுத்தம் நீண்டு கொண்டே இருந்தது. மண் அதிர்ந்து மலைகள் நொறுங்கும் வண்ணம் அவர்கள் மோதினர். பீமன் ஜராசந்தனை வீழ்த்தி அவன் உடலை பிளந்து எறிந்தான். ஆனால் மறுபடியும் உடல் ஒட்டி புத்துயிர் பெற்று திரும்பவும் வந்து மோதினான். இவ்வாறு யுத்தம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் பீமன் களைப்படைய ஆரம்பித்தான். இதை கவனித்த கிருஷ்ணன் பீமனுக்கு சமிக்கை செய்கிறான். இருபத்தி எட்டாம் நாளில் கிருஷ்ணன் தனது கையில் ஒரு சிறிய குச்சியை எடுத்து இரண்டாக பிரித்து அதை வெவ்வேறு திசைகளில் எறிந்தான். பீமன் இதை புரிந்து கொண்டான். ஜராசந்தன் இரண்டு பகுதிகளாக இணைக்கப்பட்டவன். அதை பிரிக்க முடிந்தால் அவன் மீண்டும் உயிருடன் இருக்க முடியாது. பீமன் ஜராசந்தனை தலைக்கு மேல் தூக்கி தலை முதல் கால் வரை இரண்டாக இழுத்து அவன் உடலை விலக்கி மாற்றி வீசினான். ஜராசந்தன் சிதைந்து நிலத்தில் வீழ்ந்தான். அவன் வாழ்நாளில் முதன்முறையாக உண்மையான தோல்வியை அனுபவித்தான். ஜராசந்தன் மரணத்துடன் மகதம் விடுதலையானது. கைதிகளாக இருந்த எண்பத்து ஆறு அரசர்களும் விடுவிக்கப்பட்டனர். ஜராசந்தனின் மகன் சகாதேவனுக்கு ஆட்சி வழங்கப்பட்டது. மேலும் அவன் பாண்டவர்களுக்கு ஆதரவளித்தான். ஜராசந்தனின் வீழ்ச்சி வெறும் வலிமையால் மட்டுமல்ல, புத்திசாலித்தனத்தாலும் நிகழ்ந்தது. அதிக சக்தி கூட நேர்மையும் அடக்கமும் இல்லாது போனால் அது வீழ்த்தப்படும் என்பதற்கு ஜராசந்தனின் வீழ்ச்சி ஒரு சான்று. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.